Welcome by students, viewers and respectable people to my channel. Right students and viewers, we are in eleventh Bio-zoology. அதாவது eleventh பயோஜுவாலஜியில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டாவது லெசன். ரெண்டாவது லெசனோட பேர் விலங்குலகம். அது இங்கிலீஷில் கிங்டம் அனிமல்னு சொல்லுவோம். இந்த லெசனில் இன்றைக்கி நம்ம விறுவிறுப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் எதிர்பார்க்குற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா வகுப்பு சைக்ளோஸ்டோமேட்டா, அதாவது வட்ட வாய் உடையன அந்த உயிரிகளை பற்றி பார்க்கலாம். வாங்க உள்ள தலைப்புக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம பார்க்குற இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்பு two point four point four வகுப்பு வட்டவாயின. சரிங்களா, வகுப்பில் வந்துட்டோம். ஏன்னா இது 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 எல்லாமே முதுகெலும்பி அப்படிங்கிற தலைப்பில் அந்த துணை தொகுதியில் வர்றதுனால நம்ம இப்போ இதில் வந்துட்டோம். அதுக்குள்ளே வர ஒரு டிவிஷன் தான், அதனால வகுப்பில் கொண்டாந்து வச்சுட்டாங்க வட்ட வாயினை. சரிங்களா, அங்கேயும் ஆன்சர் இருக்குது பாருங்கள், வட்ட வாயினை. அதாவது வாயினா வாய், மவுத். வாயானது வட்ட வடிவத்தில் இருக்கும், அதனால் என்ன பேர் வச்சுட்டோம், வட்ட வாயினை. கிளாஸ் அப்படின்னா வகுப்பு. வட்ட வாயினை நம்ம என்ன சொன்னால் சைக்ளோஸ்டோமேட்டா. இந்த சைக்ளோ அப்படின்னா வட்ட வடிவம் கொண்ட, இந்த ஸ்டொமேட்டா அப்படின்னு என்ன அர்த்தம்னா நீங்கள் நல்லா பார்க்கணும், இங்கே தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் நல்லா கவனிக்கணும். சைக்ளோ அப்படின்னா வட்டம், ஸ்டொமேட்டா அப்படின்னா வாய். அப்போ வட்ட வாயினை சில சமயத்தில் கேட்பாங்க. அன்னைக்கு இது ஒரு ஃபைவ் மார்க்கில் கேட்டால் சைக்ளோஸ்டொமேட்டா பற்றி எழுதுகன்னு கேட்டால் நீங்கள் அந்த நான் சொல்லி கொடுத்த இந்த கருத்து ரெண்டாக பிரித்து அந்த நினைவில் அந்த கருத்துக்களை வச்சுக்கணும். சைக்ளோ அப்படின்னா வட்ட வடிவமான, ஸ்டொமேட்டா அப்படின்னு வார்த்தை வந்தாலே வாயுடையன, வட்ட வாயுடையன அப்படின்னு தெரியணும். சில சமயத்தில் கேட்குறாங்க, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் கொஞ்சம் அலர்ட்டாக படிக்கணும். இப்போ அவங்கள போகலாம் சைடில் பாருங்கள். சைக்ளோஸ் அப்படின்னா வட்டம், ஸ்டொமேட்டானா வாய். ஸோ வட்ட வடிவம் கொண்ட வாயை உடையன. சரிங்களா, சைக்ளோஸ்னா சர்க்கிள், சர்க்கிள்னா வட்டம், ஸ்டொமேட்டானா மவுத். பாருங்க, இந்த வகுப்பை சார்ந்த அனைத்து விலங்குகளும் தொன்மையான. ஸோ இந்த வகுப்பு இருக்கக்கூடிய சைக்ளோஸ்டொமேட்டா அப்படிங்கிற வகுப்பில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் அனைத்தும் தொன்மையானவை. ஆதி காலத்துலேருந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருந்தே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவைகள். ரெண்டாவது தாடைகள் இல்லாதவை. சரிங்களா, தாடைகள்னா தெரியுமில்ல, மேல் தாடை கீழ்த்தாடை. நம்மளுக்கு ரெண்டு தாடை இருக்கு இல்லைங்களா. முதலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு தாடை இருக்குது. இந்த தாடைகள் வந்து சில உயிரினங்கள் இல்லை, வெறும் வாய் மட்டும் தான், தாடைகள் இல்லை. அப்போ அந்த தாடைகளற்ற உயிரினத்துக்கு சிறந்த எடுத்துக்காட்டு இந்த சைக்ளோஸ்டோமேட்டா. தாடைகள் இல்லாத உயிரினங்கள் சைக்ளோஸ்டோமேட்டா. ரெண்டாவது அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா வெப்பம் மாறும் விலங்குகள். தன்னுடைய உடம்புல அடிக்கடி வெப்பத்தை மாற்றிக்கொண்டே இருக்கும். அதாவது சுற்றுச்சூழலில் திடீர்னு வெப்பநிலை உயர்ந்தாலோ சுற்றுச்சூழலில் திடீர்னு வெப்பநிலை குறைந்தாலோ அந்த சுற்றுச்சூழலுக்கு ஏற்றவாறு தன்னுடைய உடல் வெப்பநிலையை மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடிய உயிரினங்கள் என்ன சொல்லுவோம், வெப்பம் மாறும் விலங்குகள். அது இங்கிலீஷில் சொன்னால் பாய்க்ளோதேர்ம்ஸ் என அழைப்போம். என்ன சொல்லுவோம் இங்கிலீஷில்? பாய்க்ளோதேர்ம்ஸ் என்று நாம் கூறலாம். சரிங்களா, மைண்டில் வச்சுங்க. பாய்க்ளோதேர்ம்ஸ் அந்த வார்த்தை இல்லைங்க, நோட் பண்ணிங்க. ஏன்னா நாளைக்கு ஹையர் ஸ்டடி போனால் பாய்க்ளோதேர்ம்ஸ்னு கேட்டால் உங்களுக்கு தெரியும். பாய்க்ளோதேர்ம்ஸ்னால் வெப்பம் மாறும் விலங்குகள். சுற்றுச்சூழலுக்கு ஏற்றவாறு பச்சோந்தி போல தன்னுடைய உடல் வெப்பநிலை மாற்றிக்கொண்டே இருந்தால் பாய்க்ளோம்ஸ் வெப்பம் மாறுன்னு சொல்லுவோம். நம்மளாம் வந்து வெப்பம் மாறாத விலங்குகள். வெப்பம் மாறாத விலங்குகள் அப்படின்னா இங்கிலீஷில் ஹோமியோதேர்ம்ஸ் அப்படின்னா வெப்பநிலை என்றும் சீராக இருக்கும். சரிங்களா? ஸோ சுற்றுச்சூழலில் எந்த தான் வெப்பநிலை உயர்ந்தாலும் சரி, சுற்றுச்சூழலில் வெப்பநிலை குறைந்தாலும் சரி, நமது உடலில் இருக்கக்கூடிய அந்த வெப்பநிலை, சரிங்களா, தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் நைன், முப்பத்தாறு புள்ளி ஒம்பது, முப்பத்தாறு புள்ளி ஏழு, முப்பத்தாறு புள்ளி எட்டு, அது கொஞ்சம் வித்தியாசம் வரும். இந்த வெப்பநிலை அந்தந்த உடம்புல என்றளவும் மாறாது. அப்படி மாறினா அந்த உயிரினம் இறந்துடும். வெப்பநிலை உடம்புல மாறுச்சுன்னா ஸோ நம்மளாம் இறந்துடும். அதனால நம்ம வந்து வெப்பநிலை மாறாத விலங்குகள். ஆனால் சைக்ளோஸ்டோம் அப்படி இல்லை, வெப்பநிலை மாற்றிக்கொண்டே இருக்கும். ஓகே, இவற்றில் சில உயிரிகள் மீன்களின் மேல் புறத்தில் ஒட்டுண்ணியாக வாழக்கூடியவை. சரிங்களா? இவற்றில் சில உயிரிகள், இந்த சைக்ளோஸ்டோமில் சில உயிரிகள் என்ன பண்ணுதுன்னா மீன்களினுடைய மேல்புறத்தில், மீன்களுடைய உடலினுடைய புறத்தில் ஒட்டுண்ணியாக ஒட்டி கொண்டு வாழ்கிறது. அதனால் அதை புற ஒட்டின்னு கூட சொல்லலாம். ஓகே, ரெண்டாவது இந்த சைக்ளோஸ்டோம் எல்லாமே உடல் நீண்டு காணப்படுகிறது. உடலானது நீளமாக உள்ளது, ஒல்லியாக, ஸ்லெண்டர். சரிங்களா? உடல் நீளமாகவும் இருக்குது, ஒல்லியாகவும் இருக்குது. விலாங்கு மீன் பார்த்துருக்கீங்க இல்லையா, ஈல்னு சொல்லுவோம். இந்த ஈலை பற்றி ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். ஈல் வந்து ரொம்ப ஃபேமஸ்னால் எலக்ட்ரிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்ணும், கரண்ட்டை வந்து உற்பத்தி பண்ணும். அந்த வகையில் எல்லாத்துக்குமே ஈல் அப்படின்னா பக்குங்க, அது உண்மைதான். அந்த ஈல் மீன் இருக்கு இல்லைங்களா, விலாங்கு மீன், அதை போன்றே இந்த சைக்ளோஸ்டோம் உயிரிகள் காணப்படுகிறது. உடல் நீண்டு ஒல்லியாகவும் காணப்படுகிறது. ரெண்டாவது இந்த உயிரில சுவாசத்தை பற்றி பார்க்கலாம். சுவாசத்திற்கு என முதல் பதினைந்து, சரிங்களா, ஐந்து முதல் பதினைந்து இணை செவுள் பிளவுகள் காணப்படுகின்றன. இதில் சுவாசத்திற்கு ஏன்னா இது எல்லாமே இந்த சைக்ளோஸ்டோம்ஸ் எல்லாமே நீரில் தான் வாழுது. அப்போ நீரில் வாழக்கூடிய உயிரினங்கள் அப்படின்னாலே அதனுடைய சுவாச உறுப்பு செவுள் தான். அந்த செவுள் வந்து இதில் செவுள் பிளவுகளாக உள்ளது. அந்த சுவாச உறுப்புங்கிறது செவுள் தான். அந்த செவுள் வந்து செவுள் பிளவாக உள்ளது. செவுள் பிளவோட எண்ணிக்கை எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து செவுள் பிளவாக இருக்கலாம், இல்லை ஐந்துக்கு மேற்பட்டு பதினைந்து செவுள் பதினைந்து இணை செவுள் பிளவுகள் வரை காணப்படலாம். ஐந்து இருக்குல்ல, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, இப்படி அந்தந்த உயிரினங்களுடைய அளவு, வடிவம், அதனுடைய வேகத்தை பொறுத்து ஸோ அஞ்சுலேருந்து பதினஞ்சு வரை அந்த செவுள் பிளவுகள் இணையாக ஜோடியாக இருக்கும். ஏன்னா ரெண்டு செவுள் பிளவு வேணும், வலது பக்கம் ஒன்று, இடது பக்கம் வேணும். அப்போ ஜோடியாக தான் இருக்கும். வலது பக்கம் ஒரு அமைப்பு, இடது பக்கம் ஒரு அமைப்பு. அப்போ இவ்வாறு இணையாக ஜோடியாக பதின ஐந்து முதல் பதினைந்து இணைகளாக அந்த செவுள் பிளவுகள் அந்த உயிரியின் சுவாசத்திற்காக உள்ளது.
இரண்டாவது, அதன் வாயானது வட்டமாக காணப்படுகிறது. ஏற்கனவே சொன்னேன். ஏன்னா இதனுடைய வாய், இந்த சைக்ளோஸ்டோம்ஸ் உயிரிகளுடைய வாயானது வட்ட வடிவமாக உள்ளது. கூடவே இந்த உயிரிகளில் தாடைகள் கிடையாது. அப்பர் ஜா லோவர் ஜா இல்லை. மேல் தாடை கீழ் தாடை கிடையாது. ஜானா தாடை, மேல் தாடை கீழ் தாடைகள் கிடையாது. அதனால் பொதுவாக அந்த உயிரினங்களை தாடைகளற்ற உயிரினம் என்றும் கூறலாம். கூடவே இந்த உயிரிகள் ஏற்கனவே சொல்லிட்டோம், இவைகள் ஒட்டுண்ணிகள் நம்ம சொன்னோம். அப்போ ஒட்டுண்ணிகளாக இருக்கிறனால இவைகள் உறிஞ்சும் தன்மை கொண்டனா உள்ளது. உறிஞ்சும் தன்மை கொண்டது அப்படின்னா இது என்ன பண்ணும்னா மற்றொரு ஓம்புயிரியில் மற்றொரு உயிரினத்தில் ஒட்டிக்கும். ஒட்டிட்டு அந்த உயிரி சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை வந்து உறிஞ்சிக்கும். இல்லைன்னா அந்த உயிரின் உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தை உறிஞ்சிக்கொள்ளும். ரெண்டு, ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு தன்னுடைய உடலை பாதுகாத்துக் கொள்ளும். ஆக இது உணவிற்காக மற்ற உயிரினம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவை உறிஞ்சலாம், அல்லது மற்ற உயிரினத்தினுடைய உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தையும் உறிஞ்சலாம். ஆக ஆக மொத்தம் இது ஒரு உறிஞ்சக்கூடிய ஒட்டுண்ணி. ரெண்டாவது இதயத்துக்கு போகலாங்களா? இதயம் எப்படின்னு பாருங்க. இதில் வந்து இதயம் காணப்படுகிறது. இதயமானது ஈரறை, இரண்டு அறைகள் மட்டும் கொண்ட இதயமாக உள்ளது. ஈரறை அப்படின்னா ஒரு ஆரிக்கிள் ஒரு வென்ட்ரிக்கிள், சரிங்களா? ரெண்டே ரெண்டு அறை, ஒரு ஆரிக்கிள் ஒரு வென்ட்ரிக்கிள் என்ற இரண்டு அறைகள் கொண்ட ஈரறை கொண்ட இதயம் மட்டும் காணப்படுகிறது. கூடவே இன்னொரு சிறப்பு பண்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த உயிர்களை இரத்த குழாய்கள் உள்ளன. வெவ்வேறு அளவுகளில் இரத்த குழாய்கள் உள்ளன. அப்போ இரத்த குழாய்கள் இருந்துச்சுன்னா இரத்தமானது இரத்த குழாயின் உள்பகுதியில் தான் பயணிக்கும் செல்லும், சரிங்களா? இரத்த குழாய் கொண்ட உயிரினங்களில் இரத்தமானது இரத்த குழாயின் உள்பகுதியில் தான் பயணிக்கும். இவ்வாறு இரத்தமானது இரத்த குழாயின் உள்பகுதியில், இரத்த குழாயின் உள்ளே சென்றால் பயணித்தால் அந்த வகையான இரத்தோட்ட மண்டலத்தை மூடிய வகை இரத்தோட்ட மண்டலம் என அழைக்கலாம். ஸோ இந்த மூடிய வகை இரத்தோட்ட மண்டலம் இந்த வட்டவாய் உயிர்கள் சைக்ளோஸ்டோமில் உள்ளது. ஸோ ஈரறை இதயத்துடன் கூடிய மூடிய இரத்தோட்ட மண்டலம் காணப்படுகிறது. இரத்த குழாய்கள் இருக்கிறதுனால இரத்தமானது இரத்த குழாய்க்கு உள்ளே செல்கிறது. அதுக்கடுத்து இணை உறுப்புகள் கிடையாது. இணை உறுப்புகள் அப்படின்னா துணை உறுப்புகள், அதாவது கை கால் இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, துணை உறுப்புகள். இந்த மாதிரி துணை உறுப்புகள் இந்த உயிர்களில் இல்லை, சரிங்களா? ஏன்னா நகர்ச்சிங்கிறது வேறு உயிரில் ஒட்டிக்குது இல்லைங்களா, அந்த உயிரி நகர்றதுனால இந்த உயிருக்கு அது தேவையில்லை. இது தனிப்பட்ட முறையில் நகர்வதா நகர்வதா நகர்வதாக இருந்தால் நிச்சயமாக இதற்கு துணை உறுப்புகள் வேணும். இது மற்ற உயிரிகளை ஒட்டிக்கிறதுனால அந்த உயிரி எங்கு நகர்ந்து செல்கிறதோ ஸோ அதை பிடிச்சிட்டே போகிறதுனால இதற்கு தேவையில்லை. ஆக இவற்றில் இணை உறுப்புகள் கை கால்கள் கிடையாது. ஸோ இவ்வகை விலங்குகளில் மண்டை ஓடும் முதுகெலும்பு தொடரும் உள்ளன. ஆனால் அந்த இரண்டுமே, ஸோ இதில் மண்டை ஓடும் இருக்குது, முதுகெலும்பு தொடரும் இருக்குது. ஆக மண்டையோடும் முதுகெலும்பு தொடர் இந்த இரண்டுமே குருத்தெலும்பால் ஆக்கப்பட்டுள்ளன.
குருத்தெலும்பு அப்படின்னா என்ன அர்த்தம்னா இது வளையும் தன்மை கொண்ட ஃப்ளெக்சிபிள் எலும்புகளாகும். கடித்து உண்ணக்கூடிய எளிதில் முறியும் தன்மை கொண்ட ரொம்ப இலகுவான எலும்புகளை நம்ம குருத்தெலும்புன்னு சொல்லுவோம். ஸோ அந்த குருத்தெலும்பால் ஆக்கப்பட்டதே இந்த சைக்ளோஸ்டோம் என்கிற வட்டவாயுடைய உயிர்களின் மண்டையோடும் ஸோ அதோடைய முழுகெலு முதுகெலும்பு தொடரும் ஆகும். சரிங்களா? முதுகெலும்பு தொடர் தெரியுங்களா? பேக் போன், இந்த ரெண்டுமே. ரெண்டாவது, கடலில் மட்டுமே வாழக்கூடியதாக இருப்பினும், சரிங்களா, ரெண்டாவது இந்த சைக்ளோஸ்டோம் என அழைக்கக்கூடிய வட்டவாய் வட்ட வடிவ வாய் கொண்ட உயிரினங்கள் கடல் நீரில் மட்டும் வாழ்கின்றன. சரிங்களா? ஆனால் இது என்ன போகணும்னா இனப்பெரு ஸ்பானிங், ஸ்பானிங்னா இனப்பெருக்கம். ஸோ இனப்பெருக்க காலம் நெருங்கிட்டா, அது ஒரு குறிப்பிட்ட காலம் வரும் இல்லைங்களா? ஸோ அந்த இனப்பெருக்க காலம் நெருங்கிட்டா இந்த சைக்ளோஸ்டோம் வந்து கடல் நீரில் தான் வாழுது. அந்த கடல் நீரிலிருந்து அப்படியே வலசை போதல், நகர்ந்து சென்று நன்னீருக்குள் புகுகிறது. அப்போ கடல் நீர்லேருந்து நகர்ந்து நன்னீருக்குள்ள போய் செல்கிறது. நன்னீர் நல்ல தண்ணி, குடிக்கிற தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த நன்னீருக்குள்ளே போகுது. ஏன் நன்னீருக்குள்ளே போகணும் அது தெரியணும். ஏன்னா இனப்பெருக்கத்திற்கு, தன்னுடைய இன இனத்தை பெருக்குவதற்கு, ஸோ குட்டிகளை உருவாக்குவதற்கு, தன்னுடைய இளம் குஞ்சுகளை லார்வாக்களை உருவாக்குவதற்கு கடலிலிருந்து நன்னீரை நோக்கி பயணிக்கிறது. இவ்வாறு ஒரு உயிரினம், அது எந்த உயிரினமாக இருந்தாலும் சரி, ஒரு உயிரினமானது இனப்பெருக்கத்திற்கோ இல்லை உணவிற்காகவோ பல்வேறு தேவைக்காக கடல் நீரில் இருந்து நன்னீரை நோக்கி பயணித்தால், நகர்ந்தால், வலசை போனால், இடம் பெயர்ந்தால், இவ்வகையான இடம்பெயர்தலை அனாட்ரோமஸ் மைக்ரேஷன் என்கிறோம். சரிங்களா? என்ன சொல்லுவோம்? அனாட்ரோமஸ் மைக்ரேஷன் என்கிறோம். த்ரீ மேலே கேட்பாங்க, நோட் பண்ணிங்க. அனாட்ரோமஸ், அனாட்ரோமஸ் கேட்டால் எழுத தெரியணும். சரிங்களா? இது வரைக்கும் எழுதுங்க. அனாட்ரோமஸ் நன்னீரிலிருந்து, கடல் நீரிலிருந்து நன்னீரை நோக்கி இனப்பெருக்கத்திற்காக செல்லக்கூடிய அனைத்து உயிரினங்களும் அனாட்ரோமஸ் வலசை போதல் என்கிறோம். இப்போ இனப்பெருக்கம் முடிஞ்சது, அண்டசெல் விந்து செல்லாம் இணைஞ்சாச்சு, இளம் உயிரி தோன்றியாச்சு. இப்போ இந்த இளம் உயிரிகளாக தோன்றியாச்சு, முட்டையிடுதல் ப்ராசஸ், ரீப்ரொடக்ஷன், இனப்பெருக்கம் எல்லாம் முடிஞ்சது. ஸோ இனப்பெருக்கத்திற்கு பின் சில நாட்களிலேயே, சில நாட்கள் கழிந்த பின், சரிங்களா, அந்த முதிர் உயிர்கள், அதாவது இனப்பெருக்கத்தில் ஈடுபட்ட உயிரிகள் இறந்து விடுகிறது, செத்து போயிடும். இனப்பெருக்கம் முடிஞ்சாச்சுனாலே அந்த முதிர்ந்த உயிர்கள், இனப்பெருக்கத்தில் ஈடுபட்ட அந்த முதிர்ந்த உயிர்கள் இறந்து விடுகிறது, இறந்து விடுகிறது. அதுக்கடுத்தது அவற்றின் முட்டைகளிலிருந்து வெளிவரும் அம்மோசிட் லார்வா, இது ஒரு ஒன் மார்க். சரிங்களா? ஸோ இந்த வட்டவாய் கொண்ட சைக்ளோஸ்டோம் உயிரிகளின், வட்டவாய் கொண்ட அல்லது சைக்ளோஸ்டோம் உயிரிகளின் லார்வாக்களின் பெயர் என்னன்னு கேட்டால் எழுதணும், நோட் பண்ணிங்க. அம்மோசிட் லார்வி ஒன் மார்க்கில் கேட்பாங்க. வட்டவாய் கொண்ட உயிரிகளின் லார்வா பேர் என்னங்க? அம்மோசிட் லார்வி. ஆக இந்த வட்டவாய் கொண்ட உயிரிகளின் முட்டைகளிலிருந்து வெளிவருகின்ற லார்வாவோட பேர் அம்மோசிட் லார்வா. அம்மோசிட் லார்வா வெளிவருது. ரெண்டாவது, இந்த அம்மோசிட் லார்வாவில் இருந்து அதன் உடலில் பல்வேறு மாற்றங்கள் நடைபெறுகிறது. அப்போ பல்வேறு மாற்றங்கள் அடைந்து அது வந்து ஒரு முழு உயிரியாக மாறுது. அப்போ அந்த இளம் லார்வே முழு உயிரியாக மாறுது இல்லைங்களா, அதை வந்து உருமாற்றம்னு சொல்லுவாங்க. அந்த அதனுடைய உருவம் லார்வாங்கிற உருவத்திலேருந்து முதிர் உயிரியாக மாறுது இல்லைங்களா, அதை வந்து வளர் உருமாற்றம்னு சொல்லுவோம். சரிங்களா? லார்வாவானது வளர் உருமாற்றத்திற்கு பின் மீண்டும் அதே கடல் தன்னுடைய ஒரிஜினல் இடமான உண்மையான இடமான கடலை நோக்கி திரும்பி வந்துவிடும். மறுபடியும் அந்த முதிர் உயிரி கடலை நோக்கி வந்துவிடுகிறது. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா பெட்ரோமைசான். எடுத்துக்காட்டு என்ன சொல்லாங்க? பெட்ரோமைசான்னு சொல்லலாம். பெட்ரோமைசான் லாம்ப்ரேன்னு சொல்லுவோம். மற்றும் மிக்சின் ஹாக் மீன்னு சொல்லுவோம். இந்த படத்தில் பாருங்கள், ரெண்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா விலாங்கு மீன் மாதிரியே இருக்குது பாருங்கள். இது லேம்ப்ரேன்னு சொல்லுவோம். இது இன்னொரு உயிரில் ஒட்டி இருக்கும், லேம்ப்ரேன்னு சொல்லுது. சரிங்களா? பெட்ரோமைசான்னு சொல்லுவோம். பெட்ரோமைசானா ஃபேமஸ், லாம்ப்ரேனா கொஞ்சம் சில பேர் தெரிஞ்சிருக்கு, தெரியாமல் இருக்குது. இது ஒரு எடுத்துக்காட்டு. அதுக்கடுத்து ஹாக் மீன், இதுவும் பாருங்கள் அதே மாதிரி ஈல் லைக் மாதிரி இருக்கும். சரிங்களா? இது வந்து வட்டவாய் கொண்ட உயிரினத்துக்கு சில எடுத்துக்காட்டு. ஓகே, ஸோ இன்றைய வகுப்பு முடிஞ்சுது. சரிங்களா? வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டி விடாமல் முழுசாக பாருங்கள். நிறைய நாலேஜ் கெயின் பண்ணுங்கள். Thank you, keep வாட்சிங்.